ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சமயம் மகா பெரியவா தஞ்சாவூர்லே முகாமிட்டிருந்தார். வழக்கம் போல ஆச்சாரியா கிட்டே ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதுக்காக சுத்து வட்டாரத்திலே இருந்தெல்லாம் தினமும் நிறைய பக்தர்கள் வந்து கொண்டிருந்தா. அங்கே தஞ்சாவூர்லே பங்காரு காமாட்சி அம்மனுக்கு ஒரு கோவில் உண்டு. அந்த கோவிலோட ட்ரஸ்டி நடராஜ சாஸ்திரிகள் மகா பெரியவாளோட பக்தர். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே மகா பெரியவாளுக்கு பன்னீர் ரோஜா மாலை வாங்கி சமர்ப்பிக்கணும் அவருக்கு தோணியிருக்கு. இப்போ மகா பெரியவாளே தஞ்சாவூருக்கு வந்திருக்கிறதாலே தன்னோட எண்ணத்தை ஈடேற்றிக் கொள்ளலாம் என்று நினைத்தார். அதனால் ஒரு கடையில் புது ரோஜா பூவிலே தொடுத்த மாலை ஒன்று மறுநாள் வேண்டும் என்று ஆர்டர் கொடுத்தார். மறுநாள் காலங்கார்த்தால பூக்கடைக்கு போனார். தேன்மணம் மாறாத ரோஜா மாலையை வாங்கி கொண்டு போய் பெரியவர்கிட்டே சமர்ப்பிக்க வேண்டும். அதை அவர் சூட்டிக்கொள்வதை கண்ணார கண்டு நெஞ்சார தரிசிக்க வேண்டும் என்று மனசுக்குள்ளே நினைத்து கொண்டு போனவருக்கு இன்னும் ரோஜாப்பூ மார்க்கெட்டுக்கே வரலை சார், வந்ததும் முதல் வேலையா மாலை கட்டி தரேன்னுட்டார். கடைக்காரரோட பதில் கொஞ்சம் எகத்தாளமாக இருந்தது. வெயிட் பண்ணி அவர் பூ வந்ததும் ஒவ்வொரு பூவாக பார்த்து பார்த்து எடுத்து அழகான மாலையாக கட்டி கொடுத்தார். தான் நினைச்ச மாதிரியே மாலை அமைஞ்சதிலே ரொம்ப சந்தோஷம் பக்தருக்கு. மாலையை வாங்கி கொண்டு வேகமாக பரமாச்சாரியாலை தரிசிக்க புறப்பட்டார். மகா பெரியவா கிட்டே மாலையை தரணும்னு ஆசை ஆசையாக போனவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அவர் அங்கே போய் சேர்ந்த சில நிமிஷம் முன்னால்தான் மகா பெரியவா தரிசன நேரம் முடிந்து உள்ளே எழுந்து போயிருக்கார். இன்னைக்கு மறுபடியும் எப்போ பெரியவா தரிசனம் தருவார்? தன்னோட ஏமாற்றத்தை மனசுக்குள்ளே அழுத்தி கொண்டு அங்கே இருந்த தொண்டர்கிட்டே கேட்டார். பெரியவாளோட தரிசனம் நேரம் இன்னைக்கு முடிந்துவிட்டது, இனிமே நாளைக்குத்தான் என்று சொன்னார் தொண்டர். வாடாத மாலையை மகா பெரியவாளுக்கு தரணும் என்று நினைத்து கொண்டு வந்தா இப்படி ஆயிடுத்தே என்று மனசு வாடி போயிருந்தது அவருக்கு. அப்படியே சோர்ந்த முகத்தோடு வீட்டுக்கு போனார். என்ன நடக்கிறதுங்கிறதை ஒய்ஃப் கிட்டே வருத்தமாக சொன்னார். இதுக்கு போய் மனசு சங்கடப்படலாமோ? நம்ம வீட்டிலே இருக்கிற காமாட்சி படத்துக்கு அந்த மாலையை சாத்துங்கோ. அம்பாளுக்கு சாத்தினாலே ஆச்சாரியாளுக்கு சாத்தினதாகிவிடும் ஆறுதலாக சொன்னா மனைவி. நான் மனசிலே நினைச்சது ஆச்சாரியாளுக்குத்தான், அம்பாளுக்கு இல்லை. இது அவருக்குத்தான். இன்னைக்கு தாமதமானத்துக்கு பிராயச்சித்தமாக நாளைக்கு ஒரு ஒரு வெள்ளிக்கிண்ணத்தை ஆச்சாரியா கிட்டே சமர்ப்பிக்கப் போகிறேன். கொஞ்சம் அழுத்தமாக சொன்னவர் அந்த அறையில் இருந்த ஒரு ஆணியிலே மாலையை அப்படியே மாட்டி வைத்தார். மறுநாள் காலையில் 6 மணி இருக்கும். அந்த ட்ரஸ்டியோட வீடு இருந்த ஏரியாவை பரபரப்பாக இயங்கியது. அதற்கு காரணம் மகாபெரியவா அந்த தெருவிலே இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு தரிசனத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரத்திலே வரப்போகிறார். அப்படி மடத்து சிம்மந்தி ஒருவர் சொல்லிவிட்டு போன தகவல்தான். எல்லோரும் அவசர அவசரமாக பூர்ண கும்பம், புஷ்பம், ஆரத்தி, தாம்பாளம், பழங்கள் இப்படி முடிஞ்சதை தயார் பண்ணி வச்சுட்டு மகா பெரியவாளை வரவேற்க தயாரானா. சொன்ன மாதிரியே கொஞ்ச நேரத்திலே அந்த பகுதிக்கு வந்தார் பரமாச்சாரியா. எப்பவும் போல வேகமான நடை, மல மலவென நடந்தார். அந்த பக்தர் வீட்டு வாசலுக்கு வந்ததும் என்னவோ நினைத்து கொண்டவர் மாதிரி ஒரு வினாடி நின்றார். யாருமே எதிர்பார்க்காத வகையில் சட்டென்று உள்ளே நுழைந்தவர் அங்கே ஆணியில் மாட்டி வைத்திருந்த ரோஜா மாலையை எடுத்தார். இது என்னோடது, எனக்கு தரேன் என்று சொன்னது அப்படி என்று உரிமையோடு அந்த மாலையை எடுத்து சூட்டிக்கொண்டார் மகாபெரியவா. வழக்கமாக கொஞ்ச நேரத்திலே உதிர்ந்து விடக்கூடிய பன்னீர் ரோஜா, ஆனால் முதல் நாள் வாங்கின மாலை இன்னைக்குத்தான் பூத்த பூ தொடுத்த மாதிரி அப்படியே மலர்ந்து அழகாக ஒற்றை இதழ் கூட உதிரவில்லை. நடந்ததையெல்லாம் கனவா நிஜமா என்று புரியவில்லை பக்தருக்கு. கண்ணில் இருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அப்படியே கைகளை சேர்த்து கூப்பினார். என்ன சந்தோஷமா, எனக்குத்தானே வாங்கினே, நானே எடுத்துட்டேன் என்று சொன்ன பெரியவா, ஆமா எனக்கு தரேன்று வெள்ளிக்கிண்ணம் ஒன்று எடுத்து வச்சிருந்தியே, அது எங்கே என்று கேட்டு ஆச்சரியத்தில் உச்சத்துக்கே போனார் பக்தர். சட்டென்று பூஜை அறைக்கு போனவர் அங்கே தயாராக எடுத்து வைத்திருந்த வெள்ளிக்கிண்ணத்தை கொண்டு வந்து மகா பெரியவா கிட்டே சமர்ப்பித்தார். புது மனம் கவர்ந்த ரோஜா மாலையை தரித்து கொண்டு பூ மாதிரியே மென்மையாக புன்னகையோடு அவர் அங்கிருந்து புறப்பட்டார். தனக்குன்னு வாங்கி வச்ச மாலையை பக்தர் வீட்டுக்குள்ளேயே நுழைந்து எடுத்து பரமாச்சாரியா சுட்டி கொண்டது ஒரு ஆச்சரியம்னா, வெள்ளிக்கிண்ணம் தரேன்னு பக்தர் சொன்னதை கேட்டு வாங்கி கொண்டு இது பேராச்சரியம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.